குண்டேரிப்பள்ளம் அணை பகுதியிலிருந்து தனியார் நிலங்களுக்கு விதிகளுக்கு புறம்பாக தண்ணீர் எடுத்துச் செல்வதை தடுக்க கோரி பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் வீடுகளில் கருப்பு கொடியேற்றி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்துள்ள குண்டேரிப்பள்ளம் அணை நீர் கொங்கர்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களும் பாசனம் மற்றும் குடிநீர் ஆதாரமாக இருந்து வருகின்றது. இந்நிலையில் குண்டேரி அணை பகுதியில் இருந்து ஆழ்குழாய் கிணறுகள் மூலம் தனியார் நிலங்களுக்கு தண்ணீர் எடுத்துச் செல்ல வருவாய்த்துறை அனுமதி அளித்தது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வேளாண் தொழில் பாதிப்பதோடு குடிநீருக்கும் தட்டுப்பாடு ஏற்படும் என்று கூறி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக்காரர்களை சமாதானப்படுத்திய வருவாய் வட்டாட்சியர் குழாய்கள் பதிக்கும் பணிக்கு தற்காலிக தடை விதித்தார். இதை எதிர்த்து தனியார் நில உரிமையாளர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி குண்டேரிப்பள்ளம் அணை பகுதியில் குழாய் பதிப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்கி உத்தரவிட்டார். இதையடுத்து போலீஸ் பாதுகாப்புடன் குழாய்கள் பதிக்கப்பட்டன. இந்நிலையில் குண்டேரிப்பள்ளம் அணை பகுதியிலிருந்து தனியார் நிலங்களுக்கு விதிகளுக்கு புறம்பாக தண்ணீர் எடுத்துச் செல்வதை தடுக்க கோரி கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்த வினோபா நகர், கோவிலூர், தோப்பூர், எஸ்டி காலனி, குன்னாங்கரடு, புதுவரவு, கொங்கர்பாளையம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடியேற்றி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவுகின்றது.